மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
ஒரு பெண்ணு கூட போய் உடல் உறவு வச்சுக்கிறதோ தாம்பத்தியம் வச்சுக்கிறதோ வந்து காமம் கிடையாது. ஆனால் நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு காமம் இருக்கும். பெண்ணே இல்லைனாலும் பெண் இருக்கிறதா நினச்சி போகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பெண் கூட போகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த காமத்திலிருந்து தப்பிக்கணும், புரியுதுங்களா? இதில் ரொம்ப ஆழமான அழுத்தமான பலமான பதிவு காமம். ஏன்னா அதிகமான சுகம் தரக்கூடிய, அதிகமான இன்பம் தரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் மனசு எடுத்து இதுதான் நான் சொல்லி வச்சிருக்கோம். பெண்ணால் வருவது காமம் அல்ல, நம் பிறப்பால் வருவது தான் காமம். ஒரு ஆணும் பெண்ணும் காமம் பண்ணி தான் இந்த பிறவியை நாம் எடுக்கிறோம். தானென்ற தானேதான் ஒன்றே தெய்வம், தகப்பனும் தாயும் அங்கே புணரும் போது நான் என்று கருப்பிடித்து கொண்டு வந்த நாதனி என்னாலும் வணங்கி நில்லு. தமிழ் மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். குண்டலினி யோகத்தை பற்றி நாம் நிறையா பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். போன காணொலியில் சகசிராரத்தை பற்றியும் ஒளிதாகத்தை பற்றியும் நான் வந்து சொல்லியிருந்தேன் கொஞ்சம். அதுக்கு நிறைய கமாண்டெல்லாம் வந்துருந்துச்சு. அதில் வந்து ஒருத்தர் வந்து கமாண்ட் பண்ணியிருந்தார், நீங்கள் சொன்ன அனுபவமெல்லாம் எனக்கு வந்திருக்குது, எனக்கு வந்து தியானம் பண்ணும்போது அந்த மாதிரி ஒளியெல்லாம் தெரியுது மறையுது, இதெல்லாம் ஓகே, ஆனால் என்னால் வந்து காம உணர்வை கட்டுப்படுத்த முடியல, காம இச்சை உணர்வு அதிகமாக வருது, இதுக்கு எதுனா வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவர் ஒருத்தர் கேட்டதுக்காண்டி நான் இதை சொல்லலை. இது ஆன்மீகத்தில் பயணிக்கிற எல்லா பேருக்கும் கொஞ்சம் யங்ஸ்டராக இருந்தால் அதிகமாக இந்த எண்ணம் வரத்தான் செய்யும். அதை எப்படி போக்குவது, அது எதனால் வருதுன்றதை இன்றைக்கி காணொலியில் பார்க்கலாம். நம்மளுடைய எண்ணத்தில் மனசில் காம உணர்வு வருது அப்படின்னா அது வந்து பெண் சம்பந்தமானதுன்னு நிறையா பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது வந்து பெண்ணுடன் சம்பந்தமானதல்ல. நம்மளுடைய மனசில் ஒரு பொண்ணே இல்லை, பக்கத்துலேயே இல்லைனாலும் ஒரு பொண்ணு இருக்கிற மாதிரி நினச்சி நம்ம கூட உறவு வச்சுக்கிற மாதிரி நினச்சே இன்பம் அடைய முடியும். புரியுதுங்களா? இதுதான் காமம். ஒரு பெண்ணு கூட போய் உடல் உறவு வச்சுக்கிறதோ தாம்பத்தியம் வச்சுக்கிறதோ வந்து காமம் கிடையாது. புரியுதுங்களா? அதை வந்து நிறுத்திடலாம், அதை வந்து கட்டுப்படுத்திடலாம். இப்போ ஒரு பொண்ணு வர்றாங்க, அவங்க கூட வந்து நம்மளுக்கு வந்து உறவு வைக்க நேரிடுது அப்படின்னாக்கா அதை நம்ம வேணாம்னு நிறுத்திடலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. புரியுதுங்களா? ஏன்னா ஒரு பொண்ணு வர்றாங்க, அவங்க வந்து நம்ம மேலே ஆசைப்பட்டே வர்றாங்க அப்படின்னா அம்மா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அவங்க அப்படியே திரும்பி போயிடுவாங்க. புரியுதுங்களா? அப்படியே திரும்பி போயிடுவாங்க. மேற்கொண்டு நம்மளை வலுக்கட்டாயமாக வந்து வா வான்னுலாம் கூப்பிட மாட்டாங்க.
அதனால அதிலேருந்து தப்பிச்சிடலாம், அந்த காமத்துலேருந்து தப்பிச்சிடலாம். ஆனால் நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு காமம் இருக்கும். பெண்ணே இல்லைனாலும் பெண் இருக்கிறதா நினச்சி போகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பெண் கூட போகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த காமத்திலேருந்து தப்பிக்கணும். புரியுதுங்களா? பெண் கூட வச்சிருக்கிற காமத்துலேருந்து ஈஸியாக தப்பிச்சிடலாம். ஆனால் பெண் மனசுலேயே வந்து ஒரு காமம் வச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. அந்த மனசுலேயே இருக்கிற காமத்தை நீக்குனா தான் வெளியில் இருக்கிற காமத்தையும் நீக்க முடியும். புரியுதுங்களா? இப்போது அந்த மனசில் அப்படி ஒரு காம உணர்வு எப்படி வந்துச்சு? சின்ன வயசில் நம்ம குழந்தையா இருக்கும்போது நமக்கு எந்த சிந்தனையும் எந்த மனமும் இருக்காது. புரியுதுங்களா? சின்ன வயசில் அப்புறம் நம்மளுக்கு எப்படி இந்த எண்ணம் ஏற்படுதுன்னா, அம்மா வந்து சோறு ஊட்டுவாங்க. சோறு ஊட்டும்போது ஆ காட்டு ஆ காட்டு ஆ காட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஆ காட்டுவோம், சோறு ஊட்டுவாங்க. அம்மா சொல்லு அம்மா சொல்லு அம்மா சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. அம்மான்ற வார்த்தையை சொல்லிடுவோம். இப்படியே ஒரு ஒரு வார்த்தையும் ஒரு ஒருத்தர் கற்றுக் கொடுத்து ஒரு ஒரு எண்ணங்களை ஏற்றி விட்டு இப்போ எண்ணற்ற கோடி எண்ணங்கள் நம்மளுடைய மனசில் ஒரு மனமாக இருக்குது. மனம்ங்கிறது ஒன்று கிடையாது. ஒன்றா இருந்துச்சுன்னா அதை ஈஸியாக ஜெயிச்சிடலாம். எண்ணற்ற கோடி எண்ணங்களை முழுமையாக கொண்ட ஒரு உருவமாக தான் மனசு உருப்பெற்றிருக்கு. புரியுதுங்களா? அதனால தான் இந்த மனசை வந்து ஒரு விஷயத்தை அழிச்சா இன்னொரு விஷயம் வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு விஷயத்தை அழிச்சா இன்னொரு விஷயம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது இருக்குது பல பிறவிகளாக, பல பிறவிகளாக பல எண்ணற்ற கோடி எண்ணங்கள் இந்த மனசில் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கு. புரியுதுங்களா? இதில் ரொம்ப ஆழமான அழுத்தமான பலமான பதிவு காமம். ஏன்னா அதிகமான சுகம் தரக்கூடிய, அதிகமான இன்பம் தரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் மனசு எடுத்து இதுதான் நான் சொல்லி வச்சுருக்கோம். அதிகமான இன்பத்தை தரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இதுதான் நான், இதுதான் என்னோட லைஃபு ம் அப்படின்னு, இதுதான் என்னுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லி மனசு எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஆழமான இன்பமான பதிவு தான் காமம். புரியுதுங்களா? இது ஒரு பிறவியில் வந்திருக்கான்னு கேட்டால் கிடையாது. பல பிறவிகள் வந்திருக்கு. பல பிறவிகளே இது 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 காரணமாக இருந்து பல பிறவிகளையே எடுத்திருக்கு. புரியுதுங்களா? பெண்ணால் வருவது காமம் அல்ல, நம் பிறப்பால் வருவது தான் காமம். ஒரு ஆணும் பெண்ணும் காமம் பண்ணி தான் இந்த பிறவியை நாம் எடுக்கிறோம். புரியுதுங்களா? அப்போது அந்த பிறவியில் பிறப்புல இருந்தே அந்த பிறக்கும்போது ஒரு அணு தான் போய் விழுகும். அந்த ஒரு அணுவிலேயே அந்த பதிவு இருக்குது. அந்த ஒரு அணுவிலேயே அந்த பதிவு இருக்குது. அகத்தியர் பாடலில் வரும். புரியுதுங்களா? தானென்ற தானேதான் ஒன்றே தெய்வம், தகப்பனும் தாயும் அங்கே புணரும் போது நானென்று கருப்பிடித்து கொண்டு வந்த நாதனி என்னாலும் வணங்கி நில்லு. தாயும் தந்தையும் புணர்ற நேரத்தில் ஒரு அணு தான் தாயோடைய கர்ப்பப்பையில் போய் விழுகும். அந்த ஒரு அணுவில் என்ன பதிவு இருக்கோ அந்த பதிவு தான் மொத்தமும் இந்த உடல் செய்யும்.
அப்படி அந்த பதிவில் என்ன செய்யுது? அந்த பதிவில் காமம் தான் இருக்கும். கடவுளுங்கிற தன்மை கோடியில் ஒருத்தருக்கு அந்த அணுவிலேயே இருக்கும். முதல் முதல்ல தாயோட கர்ப்பத்தில் போய் விழுகும்போது அந்த அணுவிலேயே கடவுள்ன்ற தன்மை இருந்துருச்சுன்னா அவங்க பிறக்கும் போதே சித்தராக இருப்பாங்க. கடவுளை யாரும் சொல்லித்தராமலே அறிவாங்க. இப்போது இந்த காம உணர்வை அழிக்க முடியாததுக்கு காரணம் என்னன்னாக்கா, அது பல பிறவிகளாக இருக்குது. முதல்ல நிறைய பேருக்கு இந்த முன்பிறவி மறுபிறவி இருக்குதான்றதுல சந்தேகம் வரும். அதுக்கு ஒரே ஒரு எவிடன்ஸ் தான் கொடுக்க முடியும். அதை கூட நீங்கள் ஏற்றுக்கிட்டால் தான் உண்டு. புரியுதுங்களா? ஒரு வேலையை, ஒரு விஷயத்தை சொல்லித்தராமல் நாம் ஒரு விஷயத்தை கரெக்டாக செய்கிறோம் அப்படின்னாக்கா அது நம்மளுக்கு ஏற்கனவே பிறவியின் காரணமாக பல பிறவிகளில் செஞ்ச ஒரு வேலையை தான் நம்ம அசால்ட்டாக கண்ணை மூடிக்கிட்டு ஒரு வேலையை வந்து நாம் வந்து செய்ய முடியும். இந்த பிறவியில் ஒரு வேலையை சொல்லித்தராமலே நம்ம செய்கிறோம், பார்த்தோன்னே செய்கிறோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு அந்த வேலை ஏற்கனவே பழக்கப்பட்ட வேலை, ஏற்கனவே அந்த பதிவுகள் நிறையா இருக்குன்னு அர்த்தம். காமங்கிறது அப்படித்தான். நீ உங்களுக்கு யாருமே சொல்லித்தராமல் வர்றது காமம். மற்ற எல்லாமே சொல்லித் தருவாங்க, சாப்பிட்றதுக்கு சொல்லித் தருவாங்க, குளிக்கிறதுக்கு சொல்லித் தருவாங்க, யார்கிட்ட எப்படி பேசணுன்றது சொல்லித் தருவாங்க. ஆனால் இதை யாராவது சொல்லித்தராங்களா? சொல்லித்தர மாட்டாங்க. அது அதுவே தெரிஞ்சிடும். ஏன்னா அது ஏற்கனவே இருக்குது, ஏற்கனவே அதை நம்ம பல பிறவிகளில் பண்ணியிருக்கோம். இப்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு விவரமாக விளக்குறேன். நீங்கள் ரெண்டு மாடு வச்சுருக்கீங்க. இந்த மாடை எடுத்து வண்டியில் கட்டுறீங்க. வண்டியில் பூட்டிட்டு உங்கள் வீட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போய் ஒரு மணல் மூடையோ ஒரு நெல் மூடையோ டெய்லி கொண்டு வரீங்க. கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் போகிறீங்க, மணல் மூடையை எடுத்து போடுறீங்க, வீட்டுக்கு வர்றீங்க. திருப்பியும் போகிறீங்க, மணல் மூடையை எடுத்து போடுறீங்க, வீட்டுக்கு வர்றீங்க. இப்படியே ஒரு நாலஞ்சு வருஷம் போயிடுச்சு. இப்போது நீங்கள் அந்த வண்டியில் எடுத்து பூட்டினோடனே அந்த மாடுக்கு தெரிஞ்சிடும் எங்கே போக போகிறோம் அப்படின்றது தெரிஞ்சிடும். புரியுதுங்களா? நீங்கள் எடுத்து பூட்டிட்டு உக்காந்து தூங்கிட்டாலும் கூட அந்த மாடு அதுவாக போய் கரெக்டாக அந்த இடத்துல நிற்கும். திருப்பி மணல் மூடையெல்லாம் ஏற்றிட்டு கிளம்பிட்டோம்னா கரெக்டாக வீட்டுக்கு வந்து நிற்கும். இடையில எங்கேயும் நிப் நிற்காது, எந்த பக்கமும் திரும்பாது, கரெக்டாக வந்துடும். புரியுதுங்களா? இப்படித்தான் இப்போ அந்த மே மாடை வந்து வேறு வழியில் நீங்கள் இழுத்து பாருங்கள், வேறு வழியில் போகலான்னு நீங்கள் இழுத்து பாருங்கள், போகவே போகாது. அடம் பிடிக்கும், மண்டையை இப்படி சாய்க்கும், போகவே போகாது. ரொம்ப கஷ்டப்பட்டு அடித்து அடித்து இறங்கி அதை பிடிச்சி அந்த கயிறை மூக்கணாங்கயிறை பிடிச்சி இழுத்தாதான் திரும்பும். இதே மாதிரி தான் காம உணர்வு. நீங்கள் பல பிறவிகளில் பல பேருக்கிட்ட காமம் செஞ்சு செஞ்சு அந்த பதிவு ஆழமாக கனமாக பலமாக நம்ம மனசில் நின்றுச்சு, நம்ம ஆன்மாவில் நின்றுச்சு. அதனால அதை நாம் ரொம்ப கஷ்டப்பட்டு மூக்கணாங்கயிறை பிடிச்சி இழுத்தாதான் திரும்பும். அது கூட ஒரு முறை இல்லை, பல முறை அப்படி பண்ணாதான் அதுக்கப்புறம் அதுவே திரும்பி அதுவே சரியான வழியில் நாம் நினச்ச வழியில் போகும். அதே மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு மூக்கணாங்கயிறு இருக்குது. புரியுதுங்களா? அது என்னன்னு சொல்லிடுறேன்.
சூரியக்கலை, சந்திரக்கலை அல்லது இடகலை, பிங்கலை, ம் சூளுமுனை அப்படின்னு மூணு விதமான நாடி சொல்லுவாங்க. நம்ம உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்கிறதாக நம்மளுடைய சித்தர்கள் சொல்கிறாங்க. அதில் முக்கியமானது மூன்று நாடிகள். அந்த மூன்று நாடிகளில் முக்கியமானது சுழுமுனை. புரியுதுங்களா? இப்போ இந்த மூணு நாடிகளை பற்றி பார்ப்போம். சூரியக்கலைன்றது நம்மளுடைய வலது பக்கம் இருக்கக்கூடிய நாசி, சந்திரக்கலைன்றது நம்மளுடைய இடது பக்கம் இருக்கக்கூடிய நாசி. இப்போ சூரியக்கலைன்றது ஆண் சம்பந்தப்பட்டது, ஆண் உணர்வு அதுக்கு அதிகம் இருக்கும். சந்திரக்கலைன்றது பெண் சம்பந்தப்பட்டது, பெண் சம்பந்தமான உணர்வுகள் அதிகமாக அது கொடுக்கும். புரியுதுங்களா? இப்போ நல்லா பாருங்க, ஆண்ற தன்மையும் உள்ளே இருக்குது, பெண்கிற தன்மையும் உள்ளே இருக்குது. ஆணுக்கும் காமம் உண்டு, பெண்ணுக்கும் காமம் உண்டு. இது ஆண் நாடி, இது பெண் நாடி. சுழுமுனைங்கிறது ஆண் நாடியா பெண் நாடியா அப்படின்னு கேட்டால் அது ரெண்டும் கலந்த நாடின்னு சொல்லுவாங்க. அது கிடையாது, அது வந்து ஆன்மா. புரியுதுங்களா? இது சூரியக்கலை, இது சந்திரக்கலை, இது மனம், இது புத்தி. புரியுதுங்களா? இப்போது சுழுமுனைங்கிறது வந்து ஆன்மான்னு வச்சுக்கோங்க. மனம், புத்தி, ஆன்மா. மனசு ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கும் பொண்டாட்டி மாதிரி. அறிவு அறிவு வந்து கணவன் மாதிரி. பொண்டாட்டி எது கேட்குதோ அதை வாங்கி கொடுத்துரும். நல்ல அறிவுன்றது பொண்டாட்டியை கட்டுப்படுத்தும். புரியுதுங்களா? ஏய் இதை செய்யக்கூடாதுடி, இது தப்பு, நாம் இப்படித்தான் போனோம் அப்படின்றது மாதிரி மனசு ஆசைப்படும். அறிவு அந்த ஆசையை பகுத்தறியும். இது சரியானதா, இது செய்யலாமா வேண்டாமா அப்படின்றத யோசனை பண்ணி ஓகே செய்யலாம், இல்லை வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கும். இப்போது ஆண் நாடி ஆகிய சூரிய கலைக்கும் பெண் நாடி ஆகிய சந்திர கலைக்கும் காமம் உண்டு. ஆணுக்கும் காமம் உண்டு, பெண்ணுக்கும் காமம் உண்டு. ஆனால் அவங்க ஆன்மாவுக்கு காமம் கிடையாது. ஏன்னா ஆன்மாங்கிறது முழுமையான இறைத்தன்மையுடையது. அதனால் நீங்கள் வந்து இந்த ரெண்டு கலையும் சுவாசம் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு காமம் இருக்கும். அந்த ஒரு நாடி இருக்குது பார்த்தீங்களா, சுழுமுனை நாடி. அந்த சுழுமுனை நாடியை பிடிச்சி நீங்கள் ஆன்மான்றதை உணர்ந்து அதுலேயே நிலையாக நின்னீங்கனாக்கா காமம் இராது. புரிஞ்சுதுங்களா? இப்போ இடகலை பிங்கலை அல்லது சூரியக்கலை சந்திரக்கலை ரெண்டுலேயும் வாசி ஓடிக்கிட்டே இருக்குது. இதில் சுவாசத்தை நீங்கள் இழுத்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் காமம் இருக்கும். ஏன்னா இது ஆண் பெண் தத்துவம் கொண்டது. இது ரெண்டையும் விடுத்துட்டு ஆன்மாங்கிற தத்துவத்துக்கு நீங்கள் போய் சுழுமுனை நாடியை ஓட்டி அதுலேயே கவனத்தை நிலை நிறுத்தினீங்கன்னா தான் காமத்தை கட்டுப்படுத்த முடியும். ஜெயிக்க முடியாது, கட்டுப்படுத்த முடியும். புரியுதுங்களா? இந்த சுழுமுனை நாடியை ஓட்ட தெரிஞ்சவங்க யாரோ அவங்க தான் இந்த விஷயத்தை விட முடியும் அல்லது கட்டுப்படுத்த முடியும். இந்த சுழுமுனையை பற்றி தான் சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க, நிறைய எழுதியிருக்காங்க. அதை படிங்க, அல்லது இந்த வித்தை தெரிஞ்சவங்க கிட்ட போய் அந்த வித்தையை வாங்கி பயிற்சி பண்ணுங்க. அப்போ தான் காம இச்சையிலிருந்து விடுபட முடியும். இல்லைனாக்கா இது இன்னும் பல பிறவிகளுக்கு தொடர்வது உறுதி. புரியுதுங்களா? பெண்ணால் வருவது காமம் அல்ல, நம் பிறப்பால் வருவதே காமம். பெண் ஒரு பெண் வந்து நம்மக்கிட்ட காமிச்சு வைக்க வந்தாக்கா அதை நிறுத்த முடியும். அம்மா வேணாம்னு சொன்னால் அவங்க போயிடுவாங்க, கட்டுப்படுத்த மா நம்மளை வற்புறுத்த மாட்டாங்க. ஆனால் நம்ம மனசு நம்ம சொல்லலைனாலும் நம்மளை கேட்டு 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 நச்சரித்து நம்மளை உணர்வை தூண்டி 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 அதை வந்து செய்ய வச்சிரும். புரியுதுங்களா? இதுக்கு வேறு சில டிப்ஸ் இருக்குது. உணவு முறைகளில் ஒரே ஒரு நேரம் உணவு மட்டும் எடுத்து நீங்கள் யோகம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த காம உணர்வு கட்டுப்படும். மூன்று நொடிக்கு மேலே ஒரு பெண்ணை பார்க்கக்கூடாது. மூணு நொடிக்கு மேலே ஒரு எண்ணத்தை மனசில் வைக்கக்கூடாது. எந்த எண்ணமாக இருந்தாலும் மூணு நொடியில் அதை வெட்டி எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். தியானம் பண்ணும்போது இந்த மூணு நொடிக்கு மேலே ஒரு எண்ணத்தை வைக்கக்கூடாது. அதுக்கு மேலே வச்சா அது ஒரு எண்ணம் பத்தாக மாறிடும், பத்து நூறாக மாறிடும். புரியுதுங்களா? இந்த மாதிரி சில பயிற்சிகள் இருக்குது. அதற்கப்புறம் அதிக நேரம் நீங்கள் தனிமையாக இருக்கக்கூடாது. இந்த காம உணர்வு அதிகமாக வருதுன்னு சொல்கிறவங்க அதிக நேரம் தனிமையாக இருக்கக்கூடாது. நீங்கள் தனிமையாக இருந்தீங்கன்னா இந்த எண்ணம் தான் வரும், வேறு எண்ணம் வராது. புரியுதுங்களா? அதனால் ஒரு கோயில், ஒரு புண்ணிய ஸ்தலம், ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான நபர்கள் நிறையா இருக்கிற இடம், இந்த மாதிரி இடங்கள்லேயே நீங்கள் பயிற்சி செய்யணும். அவங்களுக்கு மத்தியிலே இருந்து பல காலம் பயிற்சி பண்ணாதான் இது வந்து மாறும். இந்த எண்ணம் அதிகமாக எனக்கு இந்த மாதிரி ஓவரான காம உணர்வுகள் வருது அப்படின்னாக்கா நீங்கள் தனிமையை தவிர்க்கணும், தவிர்ப்பது நல்லது. இல்லைன்னா நீங்கள் ஜெயிக்கிறது கஷ்டம். புரியுதுங்களா? தவிர நல்ல குருமார்கள், இதுக்கு தான் வந்து சொல்கிறது, நல்ல குருமார்களுடைய துணையோடு பயணிக்கணும். இல்லைனாக்கா நீங்களாக பயணிச்சுக்கிட்டு நீங்களே ஒரு பயிற்சியை பண்ணிங்கன்னா உங்களால் வந்து ஒரு தடை வரும்போது அதை சேஸ் பண்ண முடியும், ஜெயிக்க முடியாது. புரியுதுங்களா? இந்த பதிவில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சொல்லியிருக்கேன். இது மாதிரி சம்மந்த இது சம்மந்தமான நிறைய பேர் நிறைய காணொலி போட்டிருப்பாங்க. நீங்கள் அதையும் பாருங்கள், அதையும் எடுத்துக்கங்க. தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க, நம்பிக்கை வைங்க, இறைவன்கிட்ட பிரார்த்தனை வைங்க. இந்த இந்த உணர்வு அதிகம் வருது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து பக்தி மார்க்கத்தில் பயணிக்கலாம். பக்தி மார்க்கத்தில் இது ரொம்ப வேகமாக ரொம்ப எளிமையாக இதை வந்து கடவுள் வந்து நீக்கிடுவார். அதனால் பக்தி மார்க்கத்தில் பயணிக்கிறது சிறந்தது. சொல்ல வேண்டிய விஷயங்களை பூரா சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பயிற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அகத்தியர் திருவடி போற்றி.